வாழ்க்கையில நமக்கு பல வேளைகள்ல சோதனைகள் வரும் பொழுது போதும் விட்டுறலாம், இந்த புருஷனோடு வாழ்ந்தது போதும், இந்த குடும்பத்துல வாழ்ந்தது போதும், தற்கொலை செஞ்சுக்கலாம், டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற யங் கேர்ள்ஸ்க்கு என்ன ட்ரெண்ட் தெரியுமா? ஏய் பிடிச்சா வாழுடி, பிடிக்கலன்னா பேசாம டிவோர்ஸ் அனுப்புடி அப்படின்னு சொல்ற ஒரு தலைமுறை தான் இருக்குது. காலேஜ்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? Equal rights. நீ ஒண்ணு ஆணுக்கு சளைத்தவன் அல்ல, நீ வேலை செய்யி சம்பாதி, புடிச்சா சேர்ந்து வாழு, பிடிக்கலன்னா தனியா போயிரு. இத சொல்லி கொடுக்கிற ஒரு சமுதாயம் தான் இன்னைக்கு இருக்குது. அந்த சமுதாயத்துக்கு நடுவுல தான் நம்ம பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் வாழ்றாங்க. So what is your responsibility? நீங்க என்ன சொல்லணும்? மூணு வயசுல இருந்தே கிறிஸ்டியன் வேல்யூஸ சொல்லி கொடுக்கணும். உலகம் அப்படித்தான், நீ அப்படி இருக்க கூடாது, உன் ஃப்ரெண்டு அப்படிதான் இருப்பாங்க, நீ அப்படி இருக்க கூடாது. இத ஒரு தாய் தன் பிள்ளைக்கு மூணு வயசுல சொல்லி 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 கொடுத்தால் அந்த பெண் பிள்ளை வளரும் பொழுது அவள் கிறிஸ்டியன் வேல்யூஸோட வளருவா. எல்லாரும் இப்படி உடுத்தலாம், நீ இப்படி உடுத்தக்கூடாது. எல்லாரும் இப்படி பேசலாம், நீ இப்படி பேசக்கூடாது. எல்லாரும் இப்படி சொல்லலாம், நீ இப்படி சொல்லக்கூடாது. இத ஒரு தாய் தான் தன் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். தீமோத்தேயுவை குறிச்சு வாசிக்கும் பொழுது வேத எழுத்துக்களை எப்ப இருந்தே படிச்ச அப்படின்னு சொல்றாங்க? சிறு வயதிலிருந்தே. யார் சொல்லி கொடுத்திருப்பா? அப்பாவா சொல்லி கொடுத்திருப்பார்? அம்மா தான் உட்கார வச்சு. இப்போ உள்ள அம்மா ஹால்ல சோஃபால உட்கார்ந்து சுட்டி டிவியை போட்டு விட்டுட்டு இந்த அம்மா கிச்சன்ல போய் வேலை செய்யறாங்க. அது சுட்டி டிவியை பார்க்கும். அடுத்து ஒரு ரிமோட்டை வச்சு சேனலை மாத்தினா, மம்மி இது என்னது அப்படின்னு வந்து உங்கள்ட்ட ஒண்ணு கேட்க, ஐயோ உன்னை இதை யாரு பார்க்க சொன்னா அப்படின்னு திரும்ப சுட்டி டி சுட்டி டிவி இருக்கா இல்லையான்னா தெரியாது. அந்த அந்த காலத்துல இருந்துச்சு, தெரியல இப்ப இருக்குதா இல்லை, இப்ப என்னென்ன டிவி எல்லாம் வந்திருக்கோ தெரியல. நான் சொல்றேன், உங்க சின்ன வயசுல இருந்து உங்க ஊழியம் உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க அவங்கள கர்த்தருக்குள்ள நடத்துறீங்களே, அதான் முதல் ஊழியம். நான் சொல்றேன், அதான் முதல் ஊழியம். இன்னைக்கு என் பிள்ளைங்களை எங்க போனாலும் ஊழியத்துக்கு நான் கூட்டு போறேன், கூட நிக்கிறான், பாடுறான், எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறான். எதனால தெரியுமா? அந்த சின்ன வயசுலயே சின்ன வயசுலயே எங்க போனாலும் கூட கூட்டிட்டு போறது. எங்க போனாலும் ஐயோ என் பிள்ளை ஊழியக்காரனா வரணும், என் பிள்ளை கர்த்தருடைய பிள்ளையா இருக்கணும், என் பிள்ளை ஆண்டவரை நேசிக்கணும். ஒரு மதர் வந்து தன் வீட்டு காரியம் எப்படி இருக்கிறது என்று எப்படி இருக்கிறாளா? கண்ணோக்கமா இருக்கிறாள். என் பிள்ளை படிக்குதா, என் பிள்ளை ஜோம் பண்ணுதா, என் பிள்ளை யார்கிட்ட போய் பேசுது, என் பெண் பிள்ளை எதுக்கு ரூமுக்குள்ள போய் போய் கதவை சாத்துறா கேட்கணும், என்னடா எப்ப பார்த்தாலும் ரூமுக்குள்ள போய் கதை, அது ஒண்ணும் இல்ல மம்மி அப்படின்ட்டு போன் அடி பண்ணிட்டே வருவா. புரிஞ்சுக்கணும், ஓகே எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்குது இவளுக்கு. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். மகளே உனக்கு பதினெட்டு வயசு, இப்ப பதினெட்டு வயசு, ஆர் அவளுக்கு பதிமூணு வயசு இருக்கலாம். மகளே உனக்கு பதிமூணு வயசு, இப்போ டீனேஜ் கேர்ள் ஆயிட்ட, நீ இல்ல உலகத்துல வெளியே போகும்போது நாலு பேர் உன்னை பார்ப்பாங்க, அப்ப யாரும் உன்னை பார்த்து இடர்ற மாதிரி நீ உடுத்தக்கூடாது. ரெண்டு பேரும் உன்கிட்ட வந்து ஹாய் அப்படின்னு பேசுவாங்க, அவன் பேசும்போது மனசு உனக்கு சலசலக்கும், நீ அவன்கிட்ட கண்டினியூ பண்ணக்கூடாது. காலேஜுக்கு போ, எல்லார்ட்டையும் பேசு, எல்லாரோடையும் பழகு, பொதுவா இருக்கிற இடத்துல பொதுவா பேசு, தனியா எந்த பாய்கிட்டையும் போய் பேசாத, தனியா யாருக்கும் போன் நம்பரை கொடுக்காத. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
நீங்க வந்து திருமணமானா எப்படி வாழணும்னு திருமணத்துக்கு முன்னாடியே பெண் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும். புருஷனுக்கு கீழ்ப்படிவது எப்படி, புருஷனுக்கு அடங்கி நடப்பது எப்படி, புருஷனுக்கு பிரியமாய் வாழ்றது எப்படி. ஒரு மதர் சொல்லி கொடுக்கலன்னா வேற யார் சொல்லி கொடுப்பா? நீங்க அப்படி சங்கடமா ஃபீல் பண்றீங்க. சங்கடமா ஃபீல் பண்றதால அவ வாழ்க்கை சங்கடமா ஆயிருது மூணாவது மாசத்துல. ஏன் தெரியுமா? She is not able to adjust. அவளுக்கு அந்த வீட்டுல போய் வேலை செய்ய தெரிய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டே. என்னடா உங்க அம்மா என்னை வேலை செய்ய சொல்றாங்க. யார்கிட்ட? புருஷன்ட்ட, மாமியார்ட்ட இல்ல. புருஷனை பேசுறதே எப்படிதான்? டேய் தான், அப்படிலாம் பேசாதம்மா, நல்ல வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்லிப்பா உன் வீட்டுக்காரர் எப்படிப்பா கூப்பிடணும்னு நினைச்சிருக்கிற இன்னைக்குதான் கேட்டீங்களா? இப்ப அவன் டேய்னு கூப்பிட்டா மட்டும் திட்டுறீங்களே. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துக்கணும், டேய்லாம் கூப்பிடக்கூடாது, நல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஒரு வேர்டு வச்சுக்கோ. நம்ம எல்லாம் அந்த காலத்துல அப்பா அப்பான்னு கூப்பிட்டோம், என்னத்தையோ ஒண்ணு சொன்னோம். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வேர்டு வச்சுக்கோ. ஆனா டேய் வா போன்லாம் என்ன செய்யாத. டேய் அவன் கிளாஸ்மேட் இருக்கட்டும், இப்ப புருஷன் ஆயிட்டால, கிவ் ரெஸ்பெக்ட். ஒரு ஆணுக்கு வேண்டியது என்ன தெரியுமா? அன்பு, அரவணைப்பு, மதிப்பு. சொல்லுங்க என்ன வேணும்? திரும்ப சொல்லுங்க. இந்த மூணு உங்கள்ட்ட இல்லைன்னா அவர் எதுக்கு உங்களை தேடி வரணும் சொல்லுங்க? அதான் வேற பெண்ணை தேடி போறா. அவ அன்பா பேசுறா, அவ அரவணைச்சு பேசுறா, அவ ரொம்ப மதிப்பா பேசுறா, புகழ்ந்து புகழ்ந்து பேசுறா. சார் நீங்க தான் சார், சார் உங்களை மாதிரி யாருமே பெர்ஃபார்ம் பண்ண முடியாது சார், இன்னைக்கு கான்ஃபரன்ஸ்ல செமையா வெளுத்தீங்க, நீங்க எல்லாம் பார்த்துட்டு பரவாயில்ல, ஆனா நீ அப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு அந்த ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு டிராபேக் இருக்கும் பாருங்க, அதை மட்டும் பிடிச்சு பேசுவீங்க. கேட்டா சொல்லுவாரு, ஏய் ஒரு நல்ல வார்த்தை இல்லையாடி உனக்கு என்னை பத்தி சொல்ல அப்படின்னா, நான் வந்து உங்களை வெல்விஷர் தானே, இன்னும் கொஞ்சம் நீங்க நல்லா செய்யணும் தானே இதை சொல்றேன். வெல்விஷரா இரு, முதல்ல அவர்கிட்ட இருக்க நல்லதை சொல்லுமா. ஹிப்போக்ரட்டிக்காவது சில சமயம் பேசு, நீ நல்லா பேசுன, நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கிற, நீ பேசினாலே அப்படி. நீங்க பேசாததுனால இன்னொருத்தி பேசுறா, அன்பு அரவணைப்பு மதிப்பு அங்க வர்றதுனால இவர் வண்டியை கியரை திருப்பிட்டு அங்க போறார். இப்ப பிரச்சனை எங்க தெரியுமா? நீங்க தான் பிரச்சனை. பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கணும், ஏமா என்ன ஆனாலும் சரி அவரை வெளியே விட்டுறக்கூடாது, யார்கிட்டயும் ரொம்ப ஓவரா அட்டாச் ஆகாத மாதிரி பாத்துக்கோ. நீ அன்பினால திருப்தி செஞ்சா அவள் உன்னை திருப்தி செய்யட்டும். நீதிமொழிகள் இருக்குது, அவளுக்கு நீ திருப்தி செய், அவள் உன்னை திருப்தி செய். இதெல்லாம் சொல்லி கொடுக்காதனாலதான் டிவோர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுது. தாய்மார்களுக்கு சொல்றேன், வெட்கத்தை விட்டு சில காரியங்களை ஷேர் பண்ணுங்க. அவளுக்கு திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யும் பொழுதோ, திருமண பருவம் வந்த பிறகோ, இலைமறை காய்மறைவாக பல காரியங்களை கத்துக் கொடுங்க. திருமணமாக போகிற என்கேஜ்மெண்ட்ல ஆன பீரியட்ல ஓப்பனா பேசுங்க, ஓப்பனா சொல்லி கொடுங்க. இதமா லைஃப். எல்லாத்துக்கும் மேல நீங்க எக்ஸாம்பிளரியா இருந்தாதான் பொண்ணு உங்கள்ட்ட இருந்து கத்துக்குவா. எங்க அம்மா எனக்கு தட்டை தூக்கிட்டு வந்து ஊட்டி விடுவாங்க, இங்க வந்தா நான் உங்களுக்கு எல்லாம் சோறு வைக்கி போடணுமே, அதுக்குதானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். இங்க வந்து மாமியார் தட்டை தூக்கிட்டு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்களா? அவ ஏன் அதை நினைக்கிறான்னா, வீட்லயே பெருக்குமா, தொடமா, கழுவுமா, வாஷ் பண்ணுமா, மாப் போடுமா, இட்லிக்கு மாவரமா, இன்னைக்கு சமையல் செய்யுமான்னு சொல்லியிருந்தா அதை சொல்லுவாளா?
பையங்களுக்கும் இதேதான். பையங்களை வளர்க்குறீங்களே, உங்களுக்கு சவால் வந்து டபுள் the amount இல்லையா? அவன் வேற மாதிரி வளருவான், ஒரு வேலை செய்ய மாட்டான் வீட்டுல. அப்புறம் அவ சொல்வா, என்ன உங்க அம்மா பெத்து போட்டு உன்னை எனக்குன்னு கொடுத்தா அப்படின்னு அவ சொல்லாதபடி சின்னதுலயே கிச்சனுக்குள்ள விடுங்க பாய்ஸ். அவன் வந்து எல்லாத்தையும் அசிங்கம் பண்ணிட்டு தான் போவான். ஒரு ஆம்லெட்டை போடுறதுக்கு கிச்சனே அழுக்காயிரும் இல்ல? ஒரு பிரெட் டோஸ்ட் போடுறதுக்கு கிச்சன் அலங்கோலமா. பரவாயில்லடா செய்டா, நாளைக்கு உனக்கு ஒண்ணுமே சமைக்க தெரியலன்னு உன் பொண்டாட்டி என்ன சொல்லக்கூடாதுடா அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவனையும் கொஞ்சம் சாம்பார் வைக்க பழக்குங்க, சிக்கன் செய்ய பழக்குங்க. ஒரு பிரெட் டோஸ்ட் போய்ப்பா, எதுக்காவது அவன் வெளியூர் போயிட்டான்னா அப்புறம் நீ பட்னியா கிடக்க கூடாது, ஸ்விக்கில வாங்கி சாப்பிடக்கூடாதுப்பா, நீ கொஞ்சம் சமைக்க பழக்க. எவ்வளவு பொறுப்பு இருக்குது பாருங்க, எவ்வளோ பொறுப்புகள். என் அன்பு சகோதரிகளை, எங்கேயோ ஆரம்பிச்சு நான் எங்கேயோ போயிட்டு ஆவியானவர் நடத்துகிறார். ஹல்லேலூயா.